நடிகை saipallavi நடிப்பில் தமிழில் கடந்த ஆண்டு வெளிவந்த அமரன் படம் முன்னூற்று நாற்பது கோடி ரூபாவுக்கு மேல் வசூல் செய்து சாதனை படைத்தது. இந்த படத்தை தொடர்ந்து இவரது நடிப்பில் சமீபத்தில் தண்டேல் திரைப்படம் வெளிவந்தது. இந்த படத்திற்கும் மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைத்துள்ளது. தென்னிந்திய சினிமாவில் கலக்கிக் கொண்டிருந்த saipallavi தற்போது பாலிவுட் சினிமாவில் காலடி எடுத்து வைத்துள்ளார். ராமாயணம் கதையை மையமாக வைத்து உருவாகும் படத்தில் அவர் நடிக்கின்றார். இந்நிலையில் saipallavi பேட்டியொன்றில் பேசிய விஷயம் தற்போது பலரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. அதில், என் பாட்டி என்னுடைய திருமணத்தில் நான் அணிந்து கொள்ள எனக்கு ஸ்பெஷலாக ஒரு புடவையை பரிசாக கொடுத்தார். எனக்கு திருமணம் எப்போது நடக்கும் என்று தெரியாது. ஆனால் தேசிய விருது போன்று நான் விரும்பும் உயரிய விருதை பெறும் போது அந்த புடவையை அணிந்து கொள்வது சரியாக இருக்கும் என்று நினைக்கிறேன். அதனால் தனக்கு தேசிய விருது கிடைத்தால் நன்றாக இருக்கும் என்று தெரிவித்துள்ளார். நடிகர் suryaவின் kanguva படம் கடந்த வருடம் நவம்பர் பதினான்காம் தேதி ரிலீஸ் ஆனது. மிகப்பெரிய பட்ஜெட்டில் படம் எடுக்கப்பட்டிருந்தது. ஆனால் ரிலீஸ் ஆன முதல் காட்சிக்கு பிறகு வந்த எதிர்மறை விமர்சனங்கள் காரணமாக இந்த படத்தின் வசூலும் பாதிக்கப்பட்டது. படத்தில் அதிக சத்தம் இருக்கிறது, முதல் அரை மணி நேர காட்சிகள் மோசமாக இருக்கிறது என பல விமர்சனங்கள் வந்தன. இந்த நிலையில் kanguva படத்தால் பெரிய நஷ்டம் அடைந்த ஸ்டுடியோ கிரீன் நிறுவனத்தின் நஷ்டத்தை ஈடுகட்ட அடுத்த இரண்டு படங்களை அதே நிறுவனத்திற்கு நடித்துக் கொடுக்க இருக்கின்றாராம் surya. இருப்பினும் அந்த படங்களின் இயக்குநர்கள் யார் என்பது இன்னும் முடிவாகவில்லை. surya அடுத்து ஆர் ஜே பாலாஜி இயக்கத்தில் ஒரு படத்தில் தற்போது நடித்து வருகின்றார் என்பது குறிப்பிடத்தக்கது.